இந்திய படமான White Tiger ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அதிகமான அவார்டுகளை குவிச்சிருக்கிற இந்த படத்தோட அருமையான கதையை தான் நான் உங்களுக்கு எளிமையாக சுருக்கமாக விளக்கி சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பல்ராம் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் அஞ்சாவது படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுடைய பள்ளிக்கூடத்தில் இன்ஸ்பெக்ஷனுக்கு கல்வித்துறை அதிகாரிகள் எல்லாம் வராங்க. அப்படி வரும்போது அந்த பின்தங்கிய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பழமையான ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த பையன் சரளமாக இங்கிலீஷை பேசுகிறான். கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் அந்த பையன் இங்கிலீஷ் பேசின உடனே அந்த கல்வி அதிகாரிகளுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நீ ஒரு White Tiger போலப்பா, நீ வந்து உன்னுடைய பெற்றோர்களை அழைச்சிக்கிட்டு வந்து டெல்லியில் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் தங்கி படிக்கிற அளவுக்கான வசதியை எங்கள் கவர்மெண்ட்டால் செஞ்சு கொடுக்க முடியும், உங்கள் அப்பா அம்மா கிட்டே போய் சொல்லி கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க பல்ராமை. அந்த பல்ராம் வந்து வீட்டில் வந்து சொல்லும்போது வீடு பார்த்தா மண் வீடு, ரொம்ப ஏழ்மையான பின்தங்கிய வகுப்பில் இருக்க மக்கள். அப்பாவுக்கோ உடல்நிலை சரியில்லாமல் டிபி வந்து நோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ணனோ டீ கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். முழு ராஜாங்கமும் அந்த வீட்டில் பண்ணுறது யாருன்னு பார்த்தா அவனுடைய பாட்டி தான். அப்பாவுமே டிபியில் இறந்து போயிடுறாரு. இப்போ பல்ராமுமே டீ கடையில் அந்த அண்ணன் கூடவே வேலைக்கு போக வேண்டியதாக போகுது. இப்போ அவன் நினைக்கிறான், நம்ம இப்படியே இருந்துடக்கூடாது அப்படின்னு பாட்டிக்கிட்ட போய் அவன் தினமும் தன்னுடைய சம்பளத்தை கொடுத்து வரான் இல்லையா, அந்த சம்பளத்துலேருந்து முந்நூறுரூபாவை வாங்கிக்கிட்டு போய் டிரைவிங் கற்றுக்கிறான். டவுனுக்கு போய் டிரைவிங் கற்றுக்கிட்டு நல்லா அதுலேயும் தேர்ச்சி பெற்று சிறந்த டிரைவராக இருக்கான். கூடவே அவனால் இங்கிலீஷ் ரொம்ப நல்லா ஸ்டைலாக கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் பேச முடியும் இல்லையா, அதனால் அவன் நினைக்கிறான் நம்மளுடைய இங்கிலீஷ் நாலேஜாலையும் டிரைவிங் திறமையாலையும் நல்ல வேலைக்கு போய் அதன் மூலமாக முன்னேறிடணும், இந்த இடத்துலேருந்து நாம் எப்பாவது வெளியே போயிடணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கான் பல்ராம். அப்படி இருக்கிற தருணத்தில் அந்த பகுதியில் வந்து ஒரு முதலாளி இருக்கிறாரு. அந்த பகுதியில் ரொம்ப பணக்காரர், பலவிதமான பிஸ்னஸ்கள் செஞ்சு பெரும் பணக்காரராக பணத்தை குவிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பிஸ்னஸ் மேனுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஒருத்தன் முகேஷ் அப்படிங்கிறவன் பெரியவன், அவன் வந்து இதே ஊரில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்பாவை போலவே சரியான கோவக்காரன். ரெண்டாவது பையன்தான் அசோக். அசோக் வந்து யூஎஸில் போய் படித்து முடிச்சுட்டு வந்திருந்தான். வரும்போதிலே யூஎஸ்லேருந்து தன்னுடைய காதலியான பிங்கியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருந்தான். பிங்கி வந்து யூஎஸில் செட்டிலான இந்திய வம்சாவழி பரம்பரையை சேர்ந்த ஒரு பெண் தான். அவங்களுக்கு ஒரு டிரைவர் தேவைப்பட்டாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம பல்ராம் என்ன பண்ணுறான், அந்த பிஸ்னஸ் மேனுடைய வீட்டுக்குள்ளே டிரைவராக போய் சேர்ந்துடுறான். அப்படி இருக்கிற தருணத்தில் அந்த பகுதியில் ஒரு அரசியல்வாதி தேவி அப்படிங்கிற ஒரு பெண்மணி ஜெயிச்சு வராங்க. அந்த பகுதியில் பெரும்பாலும் குறைந்த வகுப்பு மக்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அந்த குறைந்த வகுப்பு மக்கள்லேருந்து ஒரு பிரதிநிதியாக வந்து ஜெயிச்சவங்க தான் இந்த பெண்மணியான தேவி. அவங்க அந்த தன்னுடைய வகுப்பு மக்களுக்கு உழைக்காமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான பணக்கார முதலைகளுக்கு வேலையை செஞ்சு கொடுத்து அவங்க முன்னேறத்துக்கு பாடுபட்டுட்டு அவங்க கிட்டேருந்து பணத்தை லஞ்சமாக வாங்கி அவங்க கொழுத்துக்கிட்டு இருக்காங்க. டெல்லிக்கு அசோக்கையும் அவனுடைய மனைவி பிங்கியையும் அனுப்பி வச்சு அங்கே இருக்க அமைச்சர்களுக்கெல்லாம் லஞ்ச பணத்தை கொடுத்து சரி கட்டணும் அப்படின்னு போகிறாங்க. கூடவே நம்ம டிரைவரான பல்ராமும் கூட போகிறான். நல்ல வேளை அசோக் கூட அவன் டிரைவராக இப்போ டெல்லிக்கு பிங்கியும் அசோக்கும் அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. வந்தவங்க ஒரு பெரிய ஹோட்டலில் தங்குறாங்க. அசோக்கும் பிங்கியும் ரொம்பவே சந்தோஷமாக அடிக்கடி கொஞ்சி கொலாவி ரொம்பவே ஜாலியாக வருவாங்க. எப்பாவது தான் சண்டை போட்டுப்பாங்க. அப்படி சண்டை போடும்போது அவங்களுக்குள்ள பெரும்பாலும் அசோக்குடைய அப்பா அண்ணனை பற்றிய பேச்சுக்கள் தான் அடிபடும். அவங்க வந்து பழமையில் ஊறி இருக்காங்க. அசோக்கை சுதந்திரமாக செயல்பட விடாமல் பிங்கியை ஒரு மருமகள் போல் அப்படியே அவளும் அடிமையாக இருக்கணும்னு அந்த குடும்பத்தில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரியுது. பிங்கி சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறா. அசோக் வந்து அவனுடைய அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் பயந்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நிறைய பிஸ்னஸ் ஐடியாக்கள் இருந்து இருந்துக்கிட்டு இருக்கு. பிங்கிக்கு பர்த்டே வருது. மனைவிக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு அசோக் நினைக்கிறாரு. அதனால் காலையிலேயே பல்ராமை வந்து ஒரு ராஜா போல் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வர சொல்கிறாரு. வந்து மனைவிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்ல சொல்கிறாரு. இப்போ என்ன ஆகுது, பிங்கியும் அசோக்கும் வந்து அன்னைக்கு இரவு வந்து ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க. அந்த பார்ட்டியில் போய் பிங்கி பயங்கரமாக குடிக்கிறா. குடித்து முடிச்சுட்டு அசோக்கும் நல்லா குடித்து முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து காரில் ஏறுறாங்க. அதன் பிறகு மணி ரெண்டு மணி இருக்கும். பிங்கி என்ன பண்ணுறா, குடிபோதையில் நான் காரை ஓட்ட போகிறேன், எனக்கு வந்து ஏதாவது செய்யணும் போல் இருக்குது அப்படின்னு ஒரே அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறா. பல்ராம் வந்து வேணாம் மேடம் ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம், நீங்கள் குடிச்சிருக்கீங்க அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறான். அப்படி பிங்கி கண்ணு முன்னு தெரியாமல் ரொம்பவே ரொம்ப ரேஷாக டிரைவ் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த தருணத்தில் அந்த நடைபாதையில் படுத்திருக்க அந்த ஏழை குடும்பத்திலிருந்து ஒரு சின்ன ரெண்டு வயசு குழந்தை என்ன பண்ணுது, ரோட்டுக்கு நடுவில் தூக்கத்தில் எழுந்து நடந்து வர ஆரம்பிக்குது. அந்த நடந்து வந்த குழந்தை திடீர்னு வந்துடவே பிங்கியால் திடீர்னு பிரேக் போட முடியாமல் அந்த குழந்தை மேலே ஏற்றிடுறா. ஏற்றுனதில் அதே இடத்துல ஸ்பாட்லேயே அந்த ரெண்டு வயசு குழந்தை இறந்தும் போயிடுது. இவங்க இறங்கி பார்க்காம தூரத்துலேருந்தே பார்த்துட்டு காரை அப்படியே வேகமாக எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. உடனே பிங்கிக்கு அந்த போதை தெளிஞ்சிடுது. அசோக்கும் பிங்கியும் பயந்துடுறாங்க. மறுநாள் காலையில் எழுந்து பல்ராம் வந்து மாடிக்கு பழையபடி போய் பார்க்கும்போது அங்கே பார்த்தா அந்த முதலாளி ஐயா வந்து பிஸ்னஸ்மேன் இருப்பார் இல்லையா, அசோக்குடைய அப்பா, அவரும் அவருடைய முதல் மகன் முகேஷும் வந்திருக்கிறாங்க. வந்தவங்க நம்ம பல்ராமை பார்த்த உடனே வாப்பா வாப்பா அப்படின்ட்டு ரொம்பவே மரியாதை கொடுத்து பல்ராமை உள்ளே அழைச்சி அவனை சோஃபாவில் உட்கார வச்சு பல்ராம் கிட்ட ஒரு பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறாங்க.
அந்த பத்திரத்தை நம்ம பல்ராம் படித்து பார்க்கும்போது தெரியுது, நேற்று இரவு நடந்த அந்த ஆக்சிடெண்ட்டின் போது காரை ஓட்டிக்கிட்டு போனது நான் தான், அந்த குழந்தைய மீது காரை ஏற்றியதும் நான் தான், என்னுடைய சுய கவனத்தோடு இருந்து தான் நான் ஏற்றினேன், அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்திருந்ததாக அந்த பத்திரத்தில் எழுதப்பட்டிருந்தது. பிங்கி என்ன பண்ணுறா, திரும்பவுமே யூஎஸ்க்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு பல்ராமை வந்து கார் எடுக்க சொல்லி ஏர்போர்ட்டில் வந்து ட்ராப் பண்ண சொல்கிறா. அப்படி ட்ராப் பண்ணும்போது பல்ராமுக்கு ஒரு பணக்கவரை கொடுக்குறா. அந்த பணத்தை எண்ணி பார்க்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு எழுநூறு ரூபாய் கம்மியாக இருக்குது. நம்ம பல்ராமுக்கு பயங்கரமாக கோபம் வருது. இவ செஞ்ச ஆக்சிடெண்ட்டுக்கு நாம் பழியை ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ்நாள் முழுக்க சிறையில் கூட இருக்கிற மாதிரி நிலமை வரலாம். ஆனால் இவ வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா கூட நமக்கு கொடுக்கறதுக்கு யோசித்து அதுலேருந்து ஒரு எழுநூறு ரூபாவை எடுத்திருக்காளே அப்படின்னு அவனுக்கு அவ்வளோ கோபம் வருது. இவங்களுக்காக நாம் அடிமையாக இது நாள் வரைக்கும் வேலை செஞ்சது போதும், நாம் வந்து ஒரு கோழின்னு நினச்சி பறக்கும்போது நாம் கூண்டுக்குள்ளே அடைப்பட்ட ஒரு கசாப்பு கடையில் வைக்கப்பட்டுள்ள கூண்டுக்குள் இருக்கிற கோழியாக தான் நாம் இருந்துக்கிட்டு இருக்கோம், நம்மை போன்ற ஒரு தொழிலாளர்கள் எல்லாம் வேலையாட்கள் எல்லாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இப்போ தான் வந்து பல்ராமுக்கு தோணுது. அதன் பிறகு என்ன பண்ணுறான், இங்கே வரான் அசோக்கை பார்க்க. மனைவி வந்து யூஎஸ்க்கு போனதுலேருந்து அசோக் வந்து ஒரே குடிச்சிட்டு போதையிலேயே விழுந்து கிடக்கிறான். பல்ராமுடைய அண்ணன் மகன் வந்து ஒரு பன்னெண்டு வயசு இருக்கலாம், ஒரு சின்ன பையன். அவன் வந்து, சித்தப்பா நான் உங்களை தேடி வந்துட்டேன், எனக்கும் டிரைவிங் சொல்லி கொடுங்க, எனக்கு அந்த கிராமத்தில் இருந்து அப்படியே இருந்து வாழ பிடிக்கல, உங்களை மாதிரி முன்னேறணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த சின்ன பையன் பல்ராமை தேடி வந்துட்டான். இப்போ அசோக் என்ன பண்ணுறான், அந்த சிகப்பு பையில் வந்து கோடிக்கணக்கில் லஞ்ச பணத்தை வச்சுக்கிட்டு புதுசாக எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்க தேவின்ற அமைச்சருக்கு பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு பல்ராம் கூட தனியாக காரில் போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பல்ராம் வந்து காரை விட்டு இறங்கி கார் டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அசோக்கை கீழே கூப்பிடுறான். வெளியே வெளியே வந்து அசோக் வந்து டயரை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பல்ராம் என்ன பண்ணுறான், அந்த ட்ரிங்க்ஸ் பாட்டிலை வந்து உடச்சி வச்சுருந்தான். அந்த பாட்டிலை வச்சு, காலி பாட்டிலை வச்சு அந்த அசோக்கை போட்டு நல்லா குத்திட்டான். குத்துனதில் அசோக் வந்து அதே இடத்துல கீழே விழுந்து இறந்து போயிடுறான். இறந்து போன உடனே பல்ராம் வந்து அந்த பையில இருந்த கோடிக்கணக்கான லஞ்ச பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறான். வந்தவன் தன்னுடைய அண்ணன் மகனை அழைச்சிக்கிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து பெங்களூருக்கு வந்து அந்த அசோக் சொன்னான் இல்லையா, பெங்களூரில் ஒரு ஃபினான்ஷியல் யூனிட் வைக்கணும், அங்கே வந்து ஐடி ஹப் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் அவன் கவனத்தில் வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறான், ஒரு டாக்ஸி கம்பெனியை உருவாக்கணும் பெங்களூரில் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல பார்த்தது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அங்கே இருக்கிற போலீஸுங்களுக்கெல்லாம் அதிகமான லஞ்ச பணத்தை கொடுத்து மற்றவங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு எவ்வளவு லஞ்ச பணம் கொடுக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா யார் யாரை பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த முதலாளிகள் கிட்ட வேலை செஞ்சதுலேருந்து கவனித்து கண்டுபிடிச்சி வச்சுருந்தான் பல்ராம். அதே போல் அங்கே பெங்களூருக்கு போய் லஞ்ச பணத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து புதுசாக ஒரு டாக்ஸி கம்பெனியை உருவாக்கி டாக்ஸி கம்பெனியை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி அதிலிருந்து வர பணத்தை ஸ்டாக் மார்க்கெட் அப்படி இப்படின்னு பல விதத்தில் பல வகையில் மல்டிப்புள் பண்ணி நிறைய பிஸ்னஸ் பண்ணி மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்துக்கிட்டு இருக்கான். இங்கே வந்து அவனுக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் தன்னுடைய பாட்டி, அண்ணன் மற்றும் தன்னுடைய குடும்பத்தை அந்த அசோக்குடைய குடும்பத்தார் அவனுடைய அப்பாவோ அண்ணனோ கொலையே செஞ்சிருக்கலாம், என்ன வேணால் செஞ்சுருக்கலாம். திரும்ப அவன் கிராமத்துக்கு போகிறதா இல்லை, அவங்க உயிரே போயிருந்தாலும் அதை பற்றி இவன் கவலைப்படுறதா இல்லை. இன்னமுமே போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாம் வந்து அந்த அசோக்கை கொன்ன பல்ராமை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவன் தான் அசோக் அப்படிங்கிற பேரில் அசோக் சர்மா அப்படின்னு இப்போ கொடி கட்டி பெரிய பிஸ்னஸ் மேனாக இன்டர்நேஷ்னல் லெவலில் உலா வந்துக்கிட்டு இருக்கான்.